இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். நம்ம Rediyapati Swamigal பாடலில் நான் எனது என்னும் செருக்கறுக்க தெய்வம் மானிடமாகவே வந்தது அதிசயம் அப்படின்னு சொல்வார். இந்த நான் எனது அப்படின்றது போனாதான் அங்கே இறைவன் வர முடியும். ஆனால் அந்த நான் எனதை இறைவனால் தான் அறுக்க முடியும். இது நாமே சொல்லி அது அப்படியே ஓடிடாது. அதுக்கான நம்முடைய முயற்சிகள் அப்போ இறைவன் வந்து அதை அறுத்துடுவார் அப்படின்னு சொல்லி சுவாமிகள் இந்த பாடலில் சொல்கிறாரு. கந்தர் அலங்காரத்துக்கு வாரியார் சுவாமிகள் விளக்கம் சொல்கிறார். அப்போ அதில் சொல்கிற அந்த கருத்து கந்தர் அலங்காரத்தில் வருது. அதுக்கு வாரியார் சுவாமிகள் விளக்குறார். அவர் விளக்குறத நான் சொல்கிறேன். இது நம்ம சுவாமிகள் பாடலுக்கு மிக பொருத்தமான ஒரு கருத்து. அந்த வரிக்கு இந்த கருத்து மிக பொருத்தம், மிக மிக பொருத்தம். அதனால் நான் சொல்கிறேன், அவர் சொல்லியிருக்கிறத அப்படியே சொல்கிறேன். நான் எனது என்ற இருவகை பற்றும் அற்ற பின் பொறி புலன்களை ஒடுக்கி அருள் அனுபவத்தில் ஒடுங்குதல் வேண்டும். ஐந்தில் ஒடுங்கில் அகலிடமாவது, ஐந்தில் ஒடுங்கில் அருந்தவமாவது, ஐந்தில் ஒடுங்கில் அரண் பதமாவது, ஐந்தில் ஒடுங்கில் அருள் உடையாரே. இது திருமந்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இதை எடுத்துக்காட்டுக்காக அவர் சொல்லியிருக்கார். ஆமையை போல் ஐம்புலன்களை அடக்கிய இடத்தில் ஒரு பெரிய சுகம் ஆரம்பமாகின்றது. ஒரு மனிதன் வெளியிலே கண்டவாறு அலைந்து திரிகின்ற போது துன்பம் உண்டாகும். வீட்டிலே போய் நிழலில் சற்று ஆறுதலாக அமர்ந்தவுடன் மகிழ்ச்சியாக இருக்கின்றதல்லவா? அதுபோல் புலன்கள் வெளிப்பட்டு உழலுங்கால் கவலை உண்டாகின்றது. அவைகளை அகமுகப்படுத்தும் போது ஆறுதலும் ஆனந்தமும் உண்டாகின்றன. இதனையே திருமூலர் பிரிதோரிடத்தில் முகத்தில் கண் கொண்டு காண்கு காண்கின்ற மூடர்கள் அகத்தில் கண்கொண்டு காண்பதே ஆனந்தம். மகட்கு தாய் தன் மணாளனோடு ஆடிய சுகத்தை சொல்லென்றால் சொல்லுமாறு எங்கனே என்று அருளி செய்தனர். ஐங்கரனை ஒத்த மனம் ஐம்புலம் அகற்றி வளர் அந்தி பகல் அற்ற நினைவு அருள்வாயே திருப்புகழையும் எடுத்து காட்டுறார்.
இந்த மாதிரி பற்றற்று புலன் ஒடுங்க பெற்ற போது பெரிய ஆனந்தம் உண்டாகும். அந்த பேரானந்தத்தில் நிறைவு பெற்று நிலை பெறுதல் வேண்டும். தேங்குதல், நிறைவு பெற்று அசைவற்று இருத்தல். தண்ணீர் தேங்குகின்றது என்ற உலக வழக்கையும் உன்னிப் பார்க்க. ஒரு கணப்பொழுதில் இன்பம் போல் தோன்றி மறு கணத்தில் அழியும் இன்பத்தினை நாடாமல் நினைக்கும் தோறும் பேசும் தோறும் இன்பம் பயக்கும் அப்பரம சுகத்தை நாடுவோமாக அப்படின்னு சொல்கிறார். இந்த இதே கருத்தை இன்னொரு இடத்துல விளக்கி சொல்கிறார். அந்த நான் எனது அப்படின்றது எப்படி விடணும் அப்படின்றத சொல்கிறார். நான் எனதுன்றது ஒரு இருள், ஆணவ மலமாகிய இருள். இது இருளினும் வலிமையுடையது. இருள் தன்னை காட்டி ஏனைய பொருள்களை காட்டாமல் மறைக்கும். இருட்டு இருக்குன்றதை நம்மால் உணர முடியும், மற்ற பொருட்கள் தெரியாதே தவிர இது இருட்டு அப்படின்னு நமக்கு தெரியும். இருட்டு தன்னை காட்டி ஏனைய பொருட்களை காட்டாமல் மறைக்கும். ஆணவ இருள் தன்னையும் காட்டாமல் ஏனைய பொருள்களையும் காட்டாமல் மற மறைக்கும் திறனுடையது. எனதற்று அப்படின்றதுக்கு தனியாக விளக்கம் சொல்கிறாரு. எனது புறப்பற்று, நான் அகப்பற்று. நான் என்ற அகப்பற்று தொலைய வேண்டுமானால் முதலில் எனது என்ற புறப்பற்று தொலைய வேண்டும். ஒரு சப்பாத்தி கள்ளியை சுற்றி தாழங்காடு இருக்கின்றது. சப்பாத்தி கள்ளியை அழிக்க வேண்டுமாயின் தாழங்காட்டை அழிக்க வேண்டும். சப்பாத்தி கள்ளி போல் நான், தாழங்காட்டை போல் எனது எனது என்ற புறப்பற்று அது தொலைந்த பின்னரேயே நான் என்ற அகப்பற்று தொலைய வேண்டும். திருப்புகழில் ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறார். எனது யானும் வேறாகி எவரும் யாதும் யானாகும் இதய பாவனாதீதம் அருள்வாயே அப்படின்னு ஒரு திருப்புகழ் பாடலில் இருக்குது. வள்ளுவ பெருமான் சொல்கிறார், யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும் அப்படின்னு சொல்கிறார். அதுபோல் இந்த யான் எனது அப்படின்ற பற்ற அறுத்த பிறகுதான் நம்ம அந்த இடத்துல ஒரு பெரிய ஆனந்த சுகத்தை பரவசத்தை அனுபவிக்க முடியும் அப்படின்றது பெரியவங்களோட வாக்கு. வாழ்க வளமுடன். இந்த யான் எனதில் தான் எல்லாமே அடங்கி இருக்குது. அதை தொலைச்சிட்டா எல்லா இன்பமும் ஒன்று ஒன்றா தேடி வரும். வாழ்க வளமுடன். வாழிய நாளும் மெய்மை வாழ்க நல்லறங்கள் எல்லாம் வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி.